கூட்டணியுடைய பேரே இந்தியா. இப்போ இந்தியானாலே தெரியும், ஒரு பன்மைத்துவத்தின் அடையாளமாகத்தான் கூட்டணி இருக்கிறது. பல மொழி பேசுகிற பல மாநில கட்சிகள், அகில இந்திய கட்சிகள், ஜனநாயகத்தையும் மதச்சார்பின்மையும் காக்கிற அந்த மகத்தான கொள்கைகளுக்காக ஒன்றிணைந்து நிற்கிறாங்க. நீங்கள் சொல்வது போல இந்தியா கூட்டணி வருமா, அது அடுத்த முதல் கூட்டத்திலேயே முற்றாக அழிந்துவிடும் அப்படின்னாங்க. இப்போ 3 கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி 4வது கூட்டத்தையும் முடிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த கேஸ் இப்போ அவங்க தொடர்ந்து வெளியிட்டு இருக்கிறதுடைய நோக்கம் என்னென்னா, இந்த கூட்டணியில் இப்போ பீகாரில், மகாராஷ்டிராவில் இன்னும் ஒரு கட்சி ஒன்று இணைந்திருக்கிறது, விவசாயிகள் கட்சி ஒன்று இணைந்திருக்கிறது. போன கூட்டத்துக்கே வந்து கலந்துக்கிட்டாங்க. இன்னும் சில கட்சிகள் விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். அப்போ இது எல்லாமே இந்தியா கூட்டணி அதனுடைய கொள்கைகள் ஒன்றும் இல்லை, பாஜகவை ஆட்சியிலிருந்து அகற்றுகிற அதனுடைய மையமான அரசியல் நடவடிக்கைக்கு மிக தெளிவாக தான் இருக்காங்க. அதில் அங்கொன்றும் இங்கொன்றும் வர்ற சின்ன சின்ன பிரச்சனைகள், சலசலப்புகளை வைத்து கூட்டணியே வந்து அப்படியே அதால பாதாளத்துக்கு போயிடுச்சு. அதுக்குள்ள வேறு உள் முரண்பாடு இல்லாதது எது? கட்சிகளுக்குள்ளேயே உள் முரண்பாடு இருக்கு. நேற்று வரலையும் மத்திய பிரதேசத்தில் முதல்வர் வேட்பாளர்னு அறிவிக்கலனாலும் அவர் தான் முதல்வர் வேட்பாளர் மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தார் சௌகானு. திடீர்னு ஒருத்தரை கொண்டு வர்றீங்க. இப்படி 3 மாநிலங்களையும் நீங்கள் பண்ணுறீங்க, அங்கே அதிருப்தி இருக்குன்னு சொல்கிறாங்க. உங்கள் சொந்த கட்சி எம்எல்ஏக்களையே வசுந்தரா ராஜே வந்து அவருடைய மகன் வந்து அழைச்சிட்டு போய் தனியாக வச்சிருந்தாருன்னு ஒரு செய்தி வந்தது. அப்போ ஒரு பல தரப்பட்ட ஒரு கொள்கையில் ஒத்து நிற்கிற எல்லா கட்சிகளும் இணைகிற போது சின்ன சின்ன சலசலப்புகள் வரும். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க இந்தி மொழி, இப்போ மொழி ஒரு பிரச்சனை தான் நமக்கு. இப்போ தமிழ்நாட்டிலேருந்து போகிற நமக்கு ஹிந்தி தெரியாது, அவங்களுக்கு ஆங்கிலம் ஓரளவு தெரியும், தமிழ் தெரியாது. அப்போ ஒரு பொது நடவடிக்கைன்னு வர்றபோது 2 மொழிகளையும் மொழிபெயர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆங்கிலம் தெரிந்தவங்களுக்கு ஆங்கிலம், ஹிந்தி தெரிந்தவங்களுக்கு ஹிந்தி, இதுதான் ஏற்பாடாக இருக்குது. இப்போ இதை ஒட்டி ஒரு சர்ச்சையாக கொண்டு வரலாம் அப்படின்னா நிச்சயம் நடக்காது. ஏன்னா இது ஒன்றும் புதிய விஷயம் இல்லை, இது ஒரு நோக்கத்திற்காக உருவாகியிருக்கிறது. அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற வரை இந்த கூட்டணி தொடரும். எனவே அதில் ஒன்றும் எந்த சந்தேகம் இல்லை. சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்கும். ஏன்னா நாங்கள் இல்லைன்னா எல்லாம் கட்சி கலைச்சி விட்டு ஒற்றை கட்சியாக இருந்திருப்போமே.
இல்ல, 5 மாநில தேர்தல்ல அதோடைய ரிசல்ட் வந்து இந்த கூட்டணிக்குள்ள ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடையோ அல்லது ஏதோ ஒரு தாக்கம், அந்த 5 மாநில தேர்தல் முடிவுகள் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா?
நீங்கள் இப்படி எடுத்துக்கலாமே, அந்த 5 மாநில தேர்தலுக்கு பிறகு ஒரு கருத்து பரிமாற்றம் நடந்திருக்கு. அதில் என்னன்னா, எல்லா மாநிலங்கள்லையும் மிக மிக முக்கியமாக உறுப்பு கட்சிகளை ஒருங்கிணைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த தேர்தல் அதை நமக்கு காட்டியிருக்கிறது. அது மத்திய பிரதேசமாக இருக்கலாம், சத்தீஸ்கராக இருக்கலாம், 2% ஓட்டு தான், 4% ஓட்டில் தான் ராஜஸ்தான். அப்போ இந்த கூட்டணியில் இருக்கிற உறுப்பு கட்சிகளோடு நீங்கள் தொகுதி உடன்படிக்கையை மேற்கொண்டிருந்தால் இதை நம்ம மீட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்திருக்கு. அந்த கருத்து பரிமாற்றம் நடந்திருக்கு. எனவே 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு இதெல்லாம் ஒரு படிப்பினைகளாக நாங்கள் கொண்டிருக்கிறோம், எல்லா கட்சிகளுமே, காங்கிரஸ் உட்பட. அப்ப அந்த நிலையிலிருந்து தான் இது சிந்திக்கப்படுகிறது. ஏன்னா இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் அது சொல்கிற எல்லா குறிக்கோள்களும் மீறப்பட்டு வருகிறது. சட்டங்களே இப்போ ஐபிசி பாருங்க, இப்போ கூட ஜனாதிபதி அதுக்கு அசன் பண்ணிட்டார், எல்லாமே சமஸ்கிருதமயமாக்கப்பட்டிருக்கு. எப்பயுமே சட்டங்கள் வந்து இரு பொருள் தரக்கூடிய மொழிகளில் இருக்கக்கூடாது. அது ஒரு எல்லாருக்கும் ஒரு பொதுவான விஷயமா இருக்கணும். அதனால தான் ஆங்கிலத்திலேயே அதை கொண்டு வந்திருக்கிறோம். அதையெல்லாம் இன்னைக்கு நடைமுறையெல்லாம் மாற்றுகிறார்கள். இப்படி ஒவ்வொன்றாக நீங்க எல்லா நிலைகளிலும் பார்த்தீங்கன்னா நீதிமன்றங்கள் அதனுடைய வீரியத்தை இழந்திருக்கிறது, நிர்வாகத்துறை நிலைகுலைந்து போயிருக்கிறது, இந்திய பொருளாதாரம் அழிந்து கொண்டிருக்கிறது, வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரித்து ஆடுகிறது.
இதையெல்லாம் பேச வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி, இதை நீங்க சொல்றீங்க, இதற்காகத்தான் இந்த ஒருங்கிணைப்புன்னு சொல்றீங்க. ஆனால் நிதிஷ்குமாருடைய கோபம் தானே அந்த கூட்டணியுடைய அந்த கூட்டத்துடைய வெளிப்பாடா அதை தானே பேசு பொருளா இருக்கு. நீங்கள் இதெல்லாம் பேசுனீங்க, இதெல்லாம் அஜெண்டா செட் பண்ணீங்க, காமன் மினிமம் ப்ரோக்ராம் பண்றதுக்கு ஒரு டீம் போட்டிருக்கிறோம், ஷீட் ஷேரிங்க்கு ஏற்கனவே டீம் போட்டீங்க, 29ஆம் தேதி திரும்ப அவங்க சந்திக்க போறாங்க, தொகுதி பங்கீடு பண்ண போறாங்கிறது ஓகே.
ஆமா, கட்டாயம்.
ஆனால் நீங்கள் எந்த அஜெண்டாவை முன்வைக்கிறீர்கள், உங்க வியூகம் என்ன அப்படிங்கிறத விட நிதிஷ்குமார் முதல்ல ஆரம்பிச்சாரு, அவர் தான் இந்த கூட்டணியை வந்து ஒவ்வொருத்தவங்களா வந்து சந்திச்சாரு. அப்புறம் முதல் கூட்டமே பீகார்ல நடத்துறதுக்கான காரண புள்ளியாவும் இருந்தாரு. இப்ப அவர் கோபப்படுகிறார்னா அவன் இந்தி பாதி பேருக்கு தெரியாத அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்களுக்குன்னு அவருக்கு தெரியாதா என்ன? இது ஒரு இல்ல இதை ஒரு காரணமாக வைத்து வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, கோபப்பட்டாருங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு. அதை ஊடகங்கள் தங்களுக்கே உரிய வேலையில் கோபப்பட்டார், வெட்டி வெளியில கிளம்புனார், முன்னாடி அப்படிதான் போன இதில் வந்து மம்தா பானர்ஜி வெளியேறி விட்டாருன்ட்டாங்க. அவங்க சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. இப்படி அவங்கவுங்களுக்கு தகுந்த மூக்கு பிடிச்சி வைக்கிறது, காது பிடிச்சி வைக்கிறது, கண்ணு நோண்டி பார்க்குற அந்த வேலையெல்லாம் செய்கிறாங்களே தவிர உண்மை அதுவும் இல்லை. இன்னொரு கூடுதல் தகவல் சொல்கிறேன். நேற்றைய முன்தினம் இந்த கூட்டணியில் இருக்கிற எல்லா இளைஞர் அமைப்புகளும் இணைந்து அனைத்து இந்திய இளைஞர் மன்றம் AIF தலைமையில் நேற்று டெல்லியில் முந்தா நாள் கலந்து அவங்களும் ஒரு டிக்ளரேஷனை கொடுத்திருக்கிறார்கள். மதச்சார்பற்ற இந்தியாவை காக்க இந்தியா கூட்டணியின் கீழ் the voice of யூத்துங்கிற பேர்ல அந்த கன்வென்ஷன் நடத்தி வெற்றிகரமாக நடத்திருக்காங்க. அதுல எல்லாரும் வந்து கலந்துருக்காங்களே. தேஜஸ்வி யாதவ் கட்சி நடந்திருக்கு, கலந்துருக்கு. நீங்க சொல்ற நிதிஷ்குமார் கட்சியினுடைய இளைஞர் அமைப்பு கலந்துருக்கு. புதிய இளைஞர் அமைப்புகள் பல இடங்கள்ல இருந்து வந்து கலந்துருக்கிறாங்க. எல்லா அமைப்புகளும் கலந்து கொண்டு தானே. நீங்க இதை சொன்னீங்கன்னா அந்த டெவலப்மெண்ட் அடுத்த கட்டத்துக்கு வருகிறது. அடுத்த தலைமுறை தலைவர்களை உருவாக்குகிற இளைஞர் மாணவர்கள் இன்னைக்கு ஒன்று கூடி இதே டிக்ளரேஷனை கொடுத்திருக்கிறாங்க. இந்தியா கூட்டணியுடைய மகத்தான வெற்றிக்கு எல்லா மாநிலங்களிலும் தெளிவாக உழைப்பது என்று தீர்மானித்திருக்கிறார்கள். எனவே நீங்க இந்தியா கூட்டணி மட்டும் தான் சொல்றீங்க, அதுக்கு அடுத்த கட்டமா நடந்துகிட்டு இருக்குங்கிறத நம்ம எண்ணி பார்க்கணும்.
ஆனால் தொடர்ந்து பாஜக அல்லது பாஜகவில் அங்கம் வகிக்கிற இல்ல பாஜகவிலிருந்து வெளியே இருக்கக்கூடிய கட்சிகள் கூட இந்த கூட்டணி தொடராது, இவர்களுக்கு தொகுதி பங்கீட்டு பெரிய சவாலா இருக்கும், இது வந்து கிட்டத்தட்ட அதை ஒரு சந்தேக கண்ணோடையே வைத்திருக்கிறார்களே, அந்த கூட்டணி கரை சேருமாங்கிறதையே தொடர்ந்து பேசுபொருளா வச்சிருக்கிறாங்க.
இல்லை, அவங்க அப்படி வைக்கிறது தானே அவங்களுக்கு பலம், அதனால அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சந்தேகத்தை எல்லாம் விரைவில் நாங்கள் தீர்ப்போம். 2024க்கு ஒரே ஒரு விடை தான் இந்தியாவுக்கு தேவையாக இருக்கிறது, அது மோடியின் ஆட்சி அகற்றுவது என்பதுதான். அந்த ஒரு புள்ளியில, மைய புள்ளியில நாங்கள் இணைந்து நிற்கிறோம். அதற்காக இந்த கூட்டணி மிக தெளிவாக செயல்படும். நீங்க சொல்ற மாதிரி கருத்து வேறுபாடு வரும் ஆரம்ப காலத்தில், அவையெல்லாம் சார்ட் அவுட் பண்ணப்படும். கடந்த காலங்கள்லாம் அப்படிதான் நடந்திருக்கு. இங்கே திமுக கூட்டணியில் வர்ற போது இப்படியே தான் கதை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளோ கட்சிகளுக்கு எப்படி கொடுப்பாங்க, எல்லாவற்றையும் மேனேஜ் பண்ணி மிக தெளிவான ஒரு சீட் ஷேரிங் ஃபார்முலாவை கொண்டு வந்து மிக ஒரு வலிமையான ஒரு கூட்டணியை கட்டமைத்து தான் இங்கே வெற்றியை ஈட்டியிருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தலையும் அப்படித்தான், சட்டமன்ற தேர்தலையும் அப்படித்தான். இதே நிலை தான் இன்றைக்கு எல்லா மாநிலங்களையும் வரும். என்னன்னா தமிழ்நாடு மாதிரி ஒரு கூட்டணி வட மாநிலங்களில் அமைகிறது இல்லை. இங்கே நம்ம ஒப்பந்த அடிப்படையில் சைன் பண்ணி நம்ம ஒப்பந்தம் போடுறோம். அங்கே வந்து சீட் ஷேரிங் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி நம்ம ஒதுக்குகிறதா.
மத்திய
அதுல சில நேரங்களில் வரும். ஃப்ரெண்ட்லி கண்டஸ்ட் கூட நடந்திருக்கு பீகார்ல எல்லாம். ஆனா அதையும் மீறி இப்போ ஒருமித்த கருத்து. ஏன்னா ஒவ்வொரு வாக்கும் சிதறுகிற போது அது நமக்கான மாபெரும் தோல்வியாக அமைகிறது என்கிற பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே சிந்தாமல் சிதறாமல் அனைத்து வாக்குகளையும் ஒருங்கிணைக்கிற மதச்சார்பின்மை என்கிற அந்த மகத்தான கொள்கை, இந்திய ஜனநாயகத்தினுடைய கம்பீரத்தை மீட்டெடுப்பதற்கான தெளிவான அரசியல் பாதை, இவற்றிற்கான ஒரு மிக முக்கியமான செயல்பாடாகத்தான் இந்திய கூட்டணி. அதுவும் சொல்ல போனா எல்லாருமே ஒரு முகிழ்ந்த, இன்னும் சொல்ல போனா ஒரு அனுபவமிக்க தலைவர்கள். நீங்க மம்தா பானர்ஜியை ஒரு 10 ஆண்டுக்கு முன்பு பார்த்தது வேறு, இப்போது பார்க்கிற நிலை என்பது வேறு.
காங்கிரஸ் உடைய இந்த 3 மாநிலங்கள் அவங்களுக்கு ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசத்துடைய தோல்வி இந்த கூட்டணிக்குள்ள காங்கிரஸ்க்கான அவர்கள் இப்ப அவங்க வந்து பிரதமர் வேட்பாளர்னு மல்லிகார்ஜுன கார்கேயை நிறுத்தும் பொழுது அதை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்களா? அதுக்குள்ள கூட்டணிக்குள் அந்த ஒரு ஒருங்கிணைப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லை, இரண்டு விதமான கருத்துக்கள் வந்துகிட்டு இருக்கு. ஒன்று, ஒரு பிரதம வேட்பாளரை நம்ம அடையாளம் காட்டலாம். இன்னொன்று, இது வந்து அமெரிக்க மாடலில் நடத்தப்படுகிற பிரசிடென்ஷியல் டைப் ஆஃப் எலெக்ஷன் கிடையாது. இங்கே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் கட்சியினுடைய தலைமையை நாடாளுமன்ற குழு தலைவர் தேர்ந்தெடுப்பாங்க. எந்த பிரதான கட்சி அதிக இடங்களை வெல்லுதோ அதுதான் பிரதமரை தேர்ந்தெடுக்கும். அதே தான் கூட்டணிக்கும் பொருந்தும். எனவே கூட்டணி கட்சியில் இதை பொறுத்தவரை பிரதம வேட்பாளர் என்று அறிவிப்பதை விட வெளிப்படையாகவே எல்லா கட்சிகளும் இணைந்து நாம தேர்தல் நடத்தலாம், பின்பு நாம உட்கார்ந்து பேசியிருக்கலாம். ஏன்னா இப்போ நரசிம்மராவ் வந்தது பிரதமர் வேட்பாளரை அறிவித்து நடந்த தேர்தலில் வெற்றி பெற்றவர் அல்ல. ஐக்கிய குஜரால் வந்தது, தேவகவுடா வந்தது, இதெல்லாம் அப்படி நடத்தப்பட்டதல்ல.
இல்ல, காங்கிரஸ் வரலாற்றுலையும் அவங்க வந்து இதற்கு முன்பு அவங்க தேர்தல்ல வந்து அறிவிச்சது இல்லைங்கிறத கடந்த காலத்துல வரலாறு இருக்கு.
ஆமா, நிச்சயமா நிச்சயமா
ஆனால் இப்போ ஒரு கேள்வி இருக்குல்ல, எப்படியும் அவர்கள் வந்து பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி பிரதமர் வேட்பாளராக மீண்டும் பிரதமர் மோடியை நிறுத்தும் பொழுது அவருக்கு வர்சஸ் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தொடர்ந்து ஊடகங்கள்ல தேர்தல் பரப்புரையில வைக்கும் போது நீங்களும் ஒரு ஆளை கை காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கு இல்லையா?
நிச்சயமா கை காட்டுவோம். வாரணாசியில அவரை எதிர்த்து ஒரு தொகுதியை நிற்போம். அவருக்கு எதிர்த்தவர் யாருங்கிறத வாரணாசி தொகுதியை நாங்கள் நிறுத்துறோம்ல, அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெறுவதன் மூலம் அது உறுதிப்படுத்தப்படும். அவ்வளவுதான். பிரதமர் என்கிற ஒரு ஸ்தானம், ஒரு இடம் இந்தியாவில் இல்லை. அது வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிற நாடாளுமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறவர் தான். எனவே அந்த ஜனநாயக மாண்பை கூட சிதைக்கிற வேலை தான் இந்த ஊடகங்கள்லையும் மற்ற இடங்கள்லையும் பாஜக RSS முன்வைக்கிற பிரச்சார யுக்தியாக இருக்கிறது. நாங்கள் அந்த பிரச்சார யுக்திக்கு அடிபணிய போவதில்லை. நிச்சயமாக ஒருவேளை நாங்களும் அதை கூட்டணி கட்சிகள் எல்லாம் 27 28 கட்சிகள் இருக்கிறோம். எல்லோரும் இணைந்து ஏகமனதாக ஒருவரை நாங்கள் பிரதம வேட்பாளராக அறிவிக்கணும், அறிவிக்கலாம். அப்ப ஆப்ஷன் எங்களுடையது. நீங்க அதை நீங்க கையில வச்சுக்கிட்டு பேச முடியாது. பந்து எங்க கிட்ட இருக்கு. நாங்கள் அதை எப்படி உதைத்து விளையாடுவது என்பது தெரியும், எப்படி கோலாக்க போகிறோம் என்பதும் தெரியும். எனவே அந்த வகையில பார்க்கிற போது இது ஒரு டிஸ்கஷன்ல இருக்கு, இது இன்னும் முடியல. எனவே அதுக்கு விரைவில்
திரும்பவும் நான் 5 மாநில தேர்தலை வைத்து இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். அந்த 5 மாநில தேர்தலுக்கு முன்பு இந்தியா கூட்டணியை பாஜக எதிர்கொண்ட விதம், இங்கேயே நிறைய தலைவர்கள் வந்து பேசும்போது கூட வெளியில் காண்பிக்கவில்லை என்றாலும் பாஜகவிற்கு இந்த கூட்டணியை பார்த்து ஒரு அச்சமும் பதற்றமும் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
நிச்சயமா.
அந்த அச்சமும் பதற்றமும் இன்னைக்கு இருக்குமானா ஒரு கேள்வியா இருக்கே. அது லாஜிக்கலா திங்க் பண்ணி பார்த்தா 3 மாநிலங்கள்ல அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அவர்களுக்கு இன்னும் சப்போர்ட் தான். தனியா நிக்கிறோம், நம்ம வெற்றி பெற்றிருக்கிறோம், இந்த நிமிடம் வரைக்கும் நமக்கு கூட்டணியில பெரிய கட்சிகள் யாருமே இல்லை, நீங்க சொல்ற அத்தனை பெரிய தலைவர்களும் உங்க பக்கம் இருக்கிறாங்க.
ஆமா,
இருந்தாலும் அவர்கள் தனித்து களம் காண்பதற்கும் ஒரு அது இந்த எலெக்ஷன் அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணாதா? அப்ப அந்த பிம்பம் உடையும்ல.
எப்போதுமே இந்த 3-4 மாநில தேர்தலுக்கு பிறகு அடுத்து நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது நேர் எதிராகத்தான் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். எனவே வாக்களிக்கிற மக்கள் அரசியல் ரீதியாக முதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அப்ப என்ன அரசியலில் பேசுபொருள் என்பதை தான் அவர்கள் கவனிக்கிறார்கள். அந்த அடிப்படையில் யார் ஆட்சிக்கு வர வேண்டும், யார் வரக்கூடாது என்பதுதான். 2014 மோடி அலை என்பது அவருடைய பிரச்சாரத்துக்கு மிக மிக மக்கள் செவிசாய்த்தார்கள், பெருவாரியான வாக்குகளை அளித்தார்கள். 2019 சற்று குறைந்தது. இப்போது இவரும் அப்படித்தான் என்கிற மனநிலை தான் மக்கள்கிட்ட இருக்கிறது, வாக்காளர்கிட்ட இருக்கிறது. நீங்க கேட்டது மாதிரி ஒருவேளை இந்தியா கூட்டணியில இப்ப காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அது டிஸ்கஷன்ல இருக்குது. நாங்களே சொல்லியிருக்கிறோம், விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை. எனவே விட்டு கொடுத்து பல விஷயங்கள்ல நாம வந்து நமக்குள்ளேயே ஒரு கூட்டணியை பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இல்லை காங்கிரஸ் ஒன்றும் குறைச்சி மதிப்பிட முடியாது. நீங்க இந்த 5 மாநில தேர்தலை பார்த்தீங்கன்னா 10,50,000 வாக்குகள் பாஜகவை விட அதிகமாகத்தான் வாங்கியிருக்கிறார்கள்.
ஏன்னா எண்ணிக்கையில் வராமல் இருக்கலாம், ஏன்னா இன்னைக்கு இருக்கிற தேர்தல் நடைமுறை அதனால வந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலேயே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 6 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இந்த 5 மாநிலங்களில் காங்கிரஸுக்கிடம் இருந்தது. இந்த 4 தெலுங்கானா கூட விடுங்க அந்த 4ல. ஆனா இப்போ 28 நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவர் தேர்ந்தெடுத்திருக்கோம் இந்த வாக்கு சதவீத அடிப்படையிலேயே. அப்போ இது ஒரு முன்னேற்பாடு தான், ஒன்றும் அப்படியே அடித்து வீழ்த்தி எல்லாமே சரிந்து போய்விடவில்லை. காங்கிரஸ் எழுந்து வந்திருக்கிறது. இன்னும் எழுச்சி பெற வேண்டும் என்பதற்கான ஆலோசனையை தான் இந்தியா கூட்டணி முன்வைக்கிறது, நாங்கள் முன்வைக்கிறோம். நாம இணைந்து, அதாவது என்னன்னாங்க, மீண்டும் மீண்டும் ஒரே ஒரு பாடம் தாங்க.
நீங்க சொல்றது மாதிரி நான் அவர்கிட்ட போயிடலான்னு பார்த்தேன். நீங்க இந்த 28 நாடாளுமன்ற உறுப்பினர்களை சொன்னதுனால இப்ப நடந்து முடிந்த இந்த கூட்டத்தொடர், இப்பொழுது சற்று முன் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கி இருக்கக்கூடிய அந்த 3 மசோதாக்கள் எப்படி நிறைவேற்றப்பட்டது? மாநிலங்களவையில உங்களுக்கு பெரும்பான்மை இல்லை, ஆனால் அது ஒப்புதல் அளிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டுருச்சு இல்லையா? அதற்கான டாக்டிக்ஸும் இருக்கத்தானே செய்யுது. இந்த சட்டம் அனுமதிக்குது இல்ல, அப்ப அதை எப்படி எதிர்கொள்ள போகிறீர்கள்ங்கிறதும் சேர்த்து தானே கேள்வி.
இல்லை, இப்போ நாடாளுமன்றத்துடைய முன்னுரிமை அப்படின்னு பார்க்குற போது அங்கே யார் அதிக எண்ணிக்கையில் இருக்கிறார்களோ வாக்களித்து ஒரு சட்ட முன்னுரிமையை கொண்டு வர முடியும். அது நாடாளுமன்றத்தில் இருக்கிற ஒரு அடிப்படையான விஷயம். மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன சட்டங்களை எல்லாம் மக்களுக்கு எதிராக இவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்களோ, கொடூரமான சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்களோ, அல்லது குழப்பம் விளைவிக்கிற சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்களோ, அவற்றையெல்லாம் திரும்ப பெறுவதற்கும் திரும்ப மாற்றுவதற்கான உரிமை எங்களுக்கு இருக்கிறது.